Idhayam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாரதி வாசுவோட ஃபோட்டோ முன்னாடி நின்று அந்த துரையை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இஷ்டமே கிடையாது, என் மனசு ஃபுல்லாக ஆதி தான் இருக்காரு, உங்கள் அப்பாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்துக்காக தான் நான் இதுக்கு சம்மதிச்சிருக்கேன், மற்றபடி அந்த துரை கூட வாழ போகிற வாழ்க்கையை நினச்சாலே எனக்கு அருவருப்பாக இருக்குது, இதுதான் என்னோட வாழ்க்கையா, நம்ம காதல் மேலே சத்தியமா, இந்த வாழ்க்கை தான் எனக்கு சரியான வாழ்க்கை அப்படின்னா அப்படியே நடக்கட்டும், ஆனால் இது மாறினா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது வாசுவோட ஃபோட்டோலேருந்து ஒரு பூ வந்து கீழே விழுது. பாரதி வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி வெளியில் வராங்க. இன்னொரு பக்கம் மரகதம் தனம் இவங்க ரெண்டு பேரும் வந்து சமைச்சிட்டு இருக்க துரை அவங்க கிட்ட போய் பேசுகிறாங்க. அம்மா என்னம்மா எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் என்ன இப்படி மச மசன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு கேட்க அப்போ மரகதம் ஒரு மாதிரி இருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்க அதுக்கு மரகதம், பாரதி இன்னைக்கும் ஆஃபீஸ்க்கு போறேன்னு கிளம்பிட்டு இருக்கா, நாம சொன்னா கேட்கவா போறான்னு சொல்ல அப்போ தனம் உனக்கு என்னம்மா இப்போ அவ ஆஃபீஸ்க்கு போகக்கூடாது அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு தனம் வெளியில போய் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து என்னங்க கல்யாண வேலையெல்லாம் எவ்வளோ இருக்கு, அதையெல்லாம் பார்க்காம நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்க அதுக்கு மணி எல்லா வேலையும் நான் பார்த்தாச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தனமும் தமிழும் வந்து வெளியில வராங்க. துரை தனம் இவங்க எல்லாரும் வந்து பாரதியை வந்து பார்த்து கேட்குறாங்க. துரை பாரதியை பார்த்து உன்னோட கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லை, இப்போ எதுக்கு ஆஃபீஸ்க்கு போய்கிட்டு கல்யாண வேலை எவ்வளவோ இருக்கு, முதல்ல உள்ளே போ அப்படின்னு சொல்ல அப்போ பாரதி என்னோட வேலைங்களெல்லாம் நான் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வரணும், அதுக்காக தான் போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு துரை அதான் நான் சொல்கிறல முதல்ல உள்ளே போ அப்படின்னு அதட்டிக்கிட்டே போக ரத்னம் அங்கே வராங்க. ரத்னம் அங்கே வந்து ஹேய் என்ன குரலை ஒசத்தி பேசுகிற, என்ன துரைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்ற திமிரா, ஏதோ உங்கள் அம்மா வந்து என்கிட்ட அழுதுகிட்டே இருந்தா அவளுக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் மாறிடுவான் அப்படின்னு என்கிட்ட புலம்புனதுனால தான் இந்த கல்யாணத்துக்கே நான் சம்மதிச்சேன். பாரதி மாதிரி ஒரு பொண்ணையாவது கட்டி வச்சா நீ திருந்துவன்றதுனால தான் நான் இந்த கல்யாணமே பண்றதுக்கு ஒத்துக்கிட்டேன். அதை விட்டுட்டு நீ என்னமோ பாரதி கிட்ட போய் குரலை ஒசத்திக்கிட்டு ஓடுற, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட அவ்வளோதான், நீ ஊர்ல ஊதாரித்தனம் பண்ணிட்டு சுத்திட்டு வந்துட்டு இருக்க, வீட்டில் வந்து என்னமோ அதிகாரம் பண்ணிட்டு இருக்கியா நீ, இன்னொரு முறை இப்படிலாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோ நானே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மணி உடனே துரைக்கு சப்போர்ட்டா, மாமா அவங்கள பத்தி தான் தெரியும்ல உங்களுக்கு, இனிமே ஒழுங்கா இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரத்னம் பாரதி கிட்ட மா நீ பொறுப்பா வேலையை ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாரதி இல்லை மாமா நான் ஃபோன்லேயே எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாரதி சரி நான் தமிழை மட்டும் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்ல அதுக்கு மரகதம் வந்துட்டு அதுக்கும் பாரதியை வெளியில போக விடக்கூடாதுன்றதுனால பாரதி உனக்கே கையில அடிபட்டிருக்கு, உன்னால எப்படி கூட்டிட்டு போய் விட்டுட்டு வர முடியும், நீ விடு துரை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துருவான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா துரை வந்துட்டு வா தமிழ்னு கூப்பிடும்போது தமிழ் துரையோட கையை வந்து தட்டி விட்டுட்டு போறாங்க.
துரை தமிழை கூட்டிக்கிட்டு வண்டியில் போயிட்டுருக்காங்க. அப்போது துரைக்கு விடாமல் ஒரு கால் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு இடத்துல அப்படியே வண்டியை நிறுத்திட்டு தமிழை வண்டியிலே உட்கார வச்சுட்டு தனியாக போயிட்டு பேசுகிறாங்க. அப்போது கால் பண்ணி பேசும்போது அந்த பக்கம் ஒரு பொண்ணு பேசுகிறாங்க, சுமதின்றவங்க பேசுகிறாங்க. நான் இப்போ உன்னை உடனே பார்க்கணுன்னு சொல்ல, அதுக்கு துரை நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ உடனே வரணும், நீ இனிமே வந்து நீ என்னை ஏமாற்ற முடியாது, அப்படி மட்டும் நீ வரல உங்கள் வீட்டுக்கு நேராக போய் நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன்னு சொல்ல, அது கேட்டு துரை நான் வரேன், கொஞ்ச நேரத்தில் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. தமிழ் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சித்தப்பா ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு, ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு, இப்போ தனியாக போய் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா அந்த சுமதின்றவங்க ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி வண்டியை நிறுத்திட்டு தமிழை வண்டியிலே உட்கார வச்சுட்டு துரை அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக போறாங்க. துரை அந்த பொண்ணு வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. ஏய் என்ன உனக்கு, ஏதோ பார்த்தோம் பேசணும் பழகணும் அவ்வளோதான், சந்தோஷமா இருந்தோம், நீயும் சந்தோஷமா இருந்த நானும் சந்தோஷமா இருந்தேன், அவ்வளோதான், அதோடு முடிஞ்சு போச்சு, எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்ல, அதுக்கு அந்த பொண்ணு என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தானே என்கிட்ட பழகுன, இப்போ இந்த மாதிரி சொல்றியே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ துரை இப்போ என்ன, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா சொத்து என் கைக்கு வந்துடும், அதுக்கப்புறம் உனக்கு என்ன வேணுமோ அதை நான் கொடுக்குறேன், அதை எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இரு, சும்மா இந்த மாதிரிலாம் என்கிட்ட நீ பிரச்சனை பண்ண அவ்வளோதான்னு சொல்ல, அதுக்கு அவங்க இல்லை நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கத்திட்டு இருக்காங்க. அப்போது தமிழ் வந்துட்டு என்னதான் நடக்குதுன்னு இறங்கி வந்து பார்க்குறாங்க. அப்போது துரை ஒரு கல்லை எடுத்து, பெரிய கல்லை எடுத்து அந்த சுமதி தலையில போடுறதுக்காக வராங்க. சும்மா இதே மாதிரியே பண்ணிட்டு இருந்தா இந்த கல்லை போட்டு உன்னை அப்படியே சாவடிச்சிருவேன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தமிழ் வந்து இது எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. துரை சுமதி கிட்ட இங்க பாரு, இப்போ என்ன, இப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உன்னை எப்படி வச்சுக்கிறேனோ அதே மாதிரி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ சுமதி சி உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையா, இப்படிலாம் வந்து பேசுறியே, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே நீ என்கிட்ட பழகுன, இப்படி என்னை ஏமாத்திட்டியேன்னு கதறி அழ, இதையெல்லாம் தமிழ் பார்த்துட்டு இருக்கிறத துரை வந்து பார்த்துருவாங்க. துரை பார்த்த உடனே நேராக தமிழ்கிட்ட வந்து என்ன தமிழ் பார்த்துட்டியா, எல்லாமே பார்த்துட்டியா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த விஷயத்த மட்டும் நீ வீட்டில் வேற யார்கிட்டயாவது சொன்னேன்னு வச்சுக்கோ, எதுவும் பண்ண மாட்டேன், உங்க அம்மா தலையில இப்ப எடுத்த பாரு பெரிய கல்லா, அதே மாதிரி பெரிய கல்லை தூக்கி உங்க அம்மா தலையில போட்டு கொன்றுவேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தமிழ் வந்துட்டு சித்தப்பா எதுவும் பண்ணாதீங்க, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், எங்க அம்மாவை எதுவும் பண்ணிடாதீங்க, அந்த அக்காவையும் நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா துரை தமிழை கூட்டிட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் ஆதி வந்துட்டு கார்ல வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு கார் முன்னாடி ஏதோ கிராஸ் ஆன மாதிரி இருக்கும். அதனால வண்டியை திருப்பி பிரேக் போடுறாங்க. உடனே அந்த இடத்துல காரை நிறுத்திட்டு இறங்குறாங்க. இறங்கிட்டு அப்படியே நின்று பார்க்குறாங்க. அப்போ அந்த கடையில் இருக்கிறவங்க என்ன சார் ஊருக்கு புதுசா அப்படின்னு கேட்க, என்ன திடீர்னு வண்டியை பிரேக் போட்டு நிறுத்துட்டீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு என்னன்னு தெரியல சார், ஏதோ கிராஸ் ஆன மாதிரி இருந்துச்சு, ஆனால் பார்த்தா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
நானும் இங்கே தான் சார் இருக்கேன். என்னன்னே தெரியல, கொஞ்ச நாளாகவே அடிக்கடிக்கு இந்த ஏரியாவில் ஆக்சிடெண்ட் நடக்குது. இங்கே ஏற்கனவே ஒரு பையனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி ஆகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஆதி அப்படியே அந்த வழியாக அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்படியே போயிட்டுருக்கும் போதே வந்து தரையில் கையை வச்சு பார்க்குறாரு. வச்சு பார்க்கும்போது வாசுக்கு ஆக்சிடெண்ட் ஆன அந்த நினைவுகள் எல்லாமே வந்து அவருக்கு வந்து போகுது. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.